Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Theni மாவட்டம் குரங்கணி பகுதியில் குடும்பத்துடன் பிக்னிக் சென்ற இரண்டு நபர்கள் கொட்டக்குடி ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டனர். ஆற்றை கடக்க முற்பட்ட போது திடீரென காட்டாற்று வெள்ளம் அதிகரித்ததால் ஜஹாங்கீர் மற்றும் மஜித் ஆகிய இருவரும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை தேடும் பணியில் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டனர்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.